நான் ஹாலிவுட்ல ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆக போறேன்
என்று யாருன்னமாவது சொன்னா அவங்க நிச்சயமா அவங்கள பார்த்து சிரிப்பாங்க, கேலி செய்வாங்க. இதனாலேயே பலர் தங்களுடைய கனவுகளை மற்றவங்கள்ட்ட சொல்றதும் இல்லை, தங்களோட கனவுகளை நோக்கி யாருமே துரத்துறதும் இல்லை. ஆனா உலகிலேயே மிகப்பெரிய நட்சத்திரமாக மாறிய ஒரு மனிதர் தான் அப்படி மாறப்போவதாக சொல்லிக் கொண்டே இருந்தார். அவர் சொன்னதை யாருமே நம்பல. ஆனா அதை பத்தி அவர் கொஞ்சம் கூட கேர் பண்ணவே இல்லை. அவர் தன்னோட ட்ரீமை அச்சீவ் பண்றதுக்காக வேண்டி டே அண்ட் நைட்ஸ் வெறித்தனமா உழைச்சார். மற்றவங்களோட கேலி பேச்சுக்களை காதுல வாங்கி கொள்ளவே இல்லை. தன்னோட உடலை இரும்பு போல மாற்றினார். ஒரு ஹாலிவுட் ஆக்ஷன் ஹீரோவுக்கு தேவையான எல்லா விதமான குவாலிஃபிகேஷனையும் வளர்த்து கொண்டார். இருந்தாலும் கூட அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னு சொன்னா அவரோட ஆக்சென்ட் இங்கிலீஷ்ல சரியில்லைன்னு சொல்லி பலரும் அவரை ரிஜெக்ட் பண்ணினாங்க. இருந்தாலும் அவர் தன்னுடைய முயற்சியை ஒரு நாளும் கைவிடவில்லை. தன்னுடைய குறையையே அவர் தன்னுடைய பலமாக நம்பினார். இன்னைக்கு அவருடைய ஆக்சென்ட்ல தான் உலகெங்கும் அவர் தனித்துவமான அடையாளமாக காட்டுது. அவர் யாருன்னு தெரியுமா? அவர் தான் ஆர்னல்டு ஸ்வாஸ்நேகர். ஒரு வெற்றியை அடையிறதுக்கு உங்களுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா அந்த இலக்கின் மீதான பசி. அந்த பசி தான் உங்களை உறங்காம, அந்த விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் உங்களை உறங்க விடாம செய்யும். உங்களோட சோம்பலை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களோட வெற்றி பாதையில தொடர்ந்து முளைச்சிட்டே இருங்க. ஒரு நாள் நீங்களும் நிச்சயமா வெற்றி அடைவீங்க.